அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு அன்பான வணக்கங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பழப்பயிர் மரப்பயிர் சாகுபடி பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் நம்ம பசுமை பாரத நிறுவனத்திலேருந்து. இன்றைக்கி நம்ம அதில் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு புது ரகம் வந்து பார்த்திங்கன்னா அமரப்பாளின்னு ஒரு புது ரகம் தான். இந்த அமரப்பாளிங்கிறது புது ரகம் கிடையாதுங்க. இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுலேயே இந்திய தோட்டக்கலைத்துறையினால் அறிமுகம் செய்யப்பட்ட ஒரு ரகம் தான் இந்த ரகம். இது இந்தியாவின் ஒரு பாரம்பரிய ரகம்னே சொல்லலாம் இந்த அமரப்பாளி ரகத்தை. இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அதாவது லக்னோவின் பூர்வீகமான டேஸ்டியான ஒரு ஃப்ரூட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தசரிங்கிற ஒரு மேங்கோ வெரைட்டியையும் நம்மளுடைய தமிழ்நாட்டின் பாரம்பரிய ரகமான நீலம், இந்த ரெண்டு ரகத்தையும் வந்து பார்த்திங்கன்னா கலப்பினமாக கொண்டு ஹைப்ரிடாக உருவாக்க உருவாக்க செய்யப்பட்டதான் இந்த ரகம். இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரகத்தை வந்து ஸ்பெசிஃபிக்காக ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அமரப்பாளி ரகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடர் நடவுக்கு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடர் நடவுக்கு சிறந்த ரகமாகவும் ரகத்தை வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்தளவுக்கு ஒரு ஃபேவரட்டான ரகம் தான் இந்த ரகம். இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா வட மாநிலங்களில் அதிகமாக வந்து ஒரு சாகுபடி செஞ்சு அறுவடை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ரகம் தான் இந்த ரகம். இந்த ரகத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடர் நடவாகவும் சாகுபடி செய்யலாம். அடர் நடவாக சாகுபடி செய்யாத பட்சத்தில் ஒரு ஏக்கருக்கு மினிமம் பன்னெண்டு அடிக்கு ஸ்பேசிங் வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு செடி வரைக்கும் நடவு செய்யலாம். ஒரு ஏக்கருக்கு பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு இடைவெளியில் முந்நூறு செடி வரைக்கும் சாகுபடி செய்யலாம். இந்த ரகத்தை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக மேங்கோவில் எல்லா வெரைட்டியுமே இப்போ நம்ம சாகுபடி செய்யக்கூடியது இமாம் பசந்த், பங்கனப்பள்ளி, அல்போன்சா, நீலம் இந்த மாதிரி ரகங்கள் சாகுபடி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதை விடையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேஸ்ட் வாய்ந்த ஒரு ஃப்ரூட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த அமரப்பாளி வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸோட டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ப ஒரு பழத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடனே பழம் ஆயிடுச்சுன்னா கூட வந்து மற்ற பழங்கள் வந்து ஈஸியாக கெட்டு போகும். ஆனால் இந்த மாதிரி ரகங்கள் வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு சீக்கிரமாக கெட்டு போகாது. லாங் லைஃப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வச்சுருந்து சாப்பிட்லாம். அந்தளவுக்கு ஒரு டேஸ்டியான ஃப்ரூட்டு. ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு முந்நூறு செடிகள் நடவு செய்யும் பொழுது நடவு பண்ண ஒன்றரை ஒன்று ஒன்றரைலேருந்து ரெண்டரை வருஷத்தில் ரெண்டு வருஷத்துலேருந்தே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கமர்ஷியலாக நல்லா லாபம் வர ஆரம்பிச்சிடும். நம்ம வந்து வருமானம் எடுக்க முடியும். ஒன்றரை வருஷத்துக்குள்ளே வரக்கூடிய பூ பிஞ்சுகளை மட்டும் நம்ம கட் பண்ணி விடணும். ரெண்டு வருஷத்துக்கு மேலே வந்து இதில் நம்ம அறுவடைக்கு வந்து இந்த செடிகளை வந்து நம்ம விடலாம். இப்படி ரெண்டு வருஷத்தில் விடும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருடத்துக்கு மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது கிலோ வரைக்கும் நம்மளால் ஈல்டு எடுக்க முடியும் பெர் செடியில். ஆஃப்டர் த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் ரெண்டுலேருந்து மூணாவது வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு பத்து கிலோ வரைக்கும் நம்ம ரெக்கமெண்டேஷன் நம்மளுடைய ஈல்டு எடுக்க முடியும். அந்தளவுக்கு ஒரு ஃபெமிலியரான ரகம். இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக அதாவது வந்து மழை தண்ணி தேங்கி நிற்காத இடங்கள்ல பொதுவாக சாகுபடி செய்யலாம். நல்லா சரளை மண், அதாவது வந்து செம்மண் செம்மண் சார்ந்த சரளை மண், வண்டல் மண், இந்த மண்ணில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மரங்களை சாகுபடி செய்யலாம். களிமண் தவிர மற்ற இடங்களை ஃபுல்லாகவே சாகுபடி செஞ்சு வளர்க்க முடியும். அப்படி இந்த ரகங்கள் அதாவது நம்ம மேலே வந்து ஒரு நல்ல ஒரு ஃபேவரட்டான ரகம் போடணும், ஒரு வித்தியாசமான ரகங்கள் கொடுக்கணும், ஒரு வித்தியாசமான டேஸ்ட் கொடுக்கணும், ஒரு வித்தியாசமான ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம வந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி ஆசைப்படக்கூடிய விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளலாம். எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுடைய லேண்டை வந்து பார்வையிட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி அந்த லேண்டில் வந்து என்ன ரகங்கள் கொடுக்கலாம், என்ன ரகங்கள் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாமே எங்கிட்ட எல்லா ரகங்களுமே இருக்குது. இமாம் பசந்து, மிகாசா, இமாம் பசந்து, மல்லிகா, சொன்ரேகா, எல்லா ரகங்களுமே இருக்குது. இந்த ரகங்கள் ஸ்பெசிஃபிக்காக அமரப்பாளி சாகுபடி செய்யணும்னு நினைக்கக்கூடிய விவசாயிகளை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுடைய ஃபீல்டை வந்து பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆலோசனை கொடு ஃபீல்டு வந்து நம்ம ஃபார்மிங்காக டெவலப் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இது மாதிரி தே தேவைப்படக்கூடிய விவசாயிகள் எங்களை தொடர்பு கொள்ளுங்க.